கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பரம சத்தியத்தில் பரவசம் தினசரி தியானத்தினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வார்த்தைகள் உங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் ஆசீர்வாதமாய் அமைவதாக. இன்றைய நாளுக்கான தியான பகுதி அவருடைய நீதி மற்றும் மத்தியஸ்தம். வசனம் இரண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும் படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். நாம் இப்போது வாசித்தது மிக மேன்மையானது. இது கிறிஸ்தவ அனுபவத்திற்குள் சோதிக்கப்படாத ஒரு மேல் மட்டமாகும். கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவனுடைய நீதியாக நம்மை அறிமுகப்படுத்துவதன் அர்த்தம் அனைத்து கிறிஸ்தவனுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என நான் தேவனிடம் கேட்கிறேன். அது நம்மை நீதிமானாக்கியதை விட வித்தியாசமானது. அதன் அர்த்தம் நீதி, அதாவது நீதியின் அல்லது மத்தியஸ்தத்தின் சுபாவமாகும். இங்கு அர்த்தம் நாம் கர்த்தருடைய நீதியின் மற்றும் மத்தியஸ்தனின் தேவனுடைய சாட்சிகளாகும் என்று. இது மிகவும் அற்புதமாகும். எபேசியர் மூன்று பத்தில் வேதம் சொல்லுகிறதை தியானியுங்கள். உன்னதங்களில் உள்ள துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் அவருடைய அனந்த ஞானமானது சபையின் மூலமாய் இப்பொழுது தெரிய வரும் பொருட்டாக அங்கு சொல்லப்படுவது, தேவன் நீதியாக இருக்க நியாயம் தீர்க்க எல்லா அதிகாரிகளுக்கும் அதிகாரத்திற்கும் நம்மை சாட்சியாக முன்வைப்பதாக. அவர் நம்மை தம்முடைய நற்கிரியையின் பாத்திரமாக விளங்கப்படுத்துவார். ஹல்லேலூயா. ரோமர் மூன்று இருபத்தி ஆறு சொல்லுகிறது, கிறிஸ்து தேவனுடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியாக அவரையே ஏற்படுத்தினார். இதன் அர்த்தம் கிறிஸ்து இயேசுவுக்குள் விடுதலையாக்கி பாவிகளை நீதிமானாக்கியதன் மூலம் தேவனுடைய நீதியை ஒப்புவித்தார். நமக்காக இயேசு கிறிஸ்துவை மரணத்துக்கு ஒப்புவித்ததுடன் நமது நீதிக்காக மறுபடி உயிருடன் எழுந்தார்.
நீங்கள் ரோமர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் முதல் இருபத்தி ஆறாம் வசனம் வரை தியானித்தால் இது மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இங்கு சொல்லப்படுகிறது, இப்படி இருக்க நியாயப்பிரமாணம் இல்லாமல் தேவ நீதி வெளியாக்கப்பட்டிருக்கிறது. அதை குறித்து நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களும் சாட்சியிடுகிறது. அது இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவநீதியே. விசுவாசிக்கிற எவர்களுக்குள்ளும் எவர்கள் மேலும் அது பலிக்கும். வித்தியாசமே இல்லை. எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். தேவன் பொறுமையாயிருந்த முற்காலத்தில் நடந்த பாவங்களை தாம் பொறுத்து கொண்டதை குறித்து தம்முடைய நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும், தாம் நீதியுள்ளவரும் இயேசுவினிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவனை நீதிமான் ஆக்குகிறவருமாய் விளங்கும்படி இக்காலத்திலே தமது நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும் கிறிஸ்து இயேசுடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பழிக்கும் கிருபாதார பலியாக அவரையே ஏற்படுத்தினார். இதை பற்றி சிந்தித்து பாருங்கள். தேவன் பாவிகளை நீதிமான் ஆக்குவதாகவும் அவரை நீதியாக ஆகுவதாகவும் ஒப்புவித்தார். அவர் எப்படி பாவிகளை நீதிமானாக்குவார்? நாம் அவருடைய நீதியாகுவது ஏன்? நாம் அவருடைய நீதியின் அவருடைய சாட்சியாகுவது ஏன்? நமது அடுத்த அத்தியாயத்தில் மேலும் கற்றுக்கொள்வோம். ஆமேன். ஜெபம். நான் இயேசு கிறிஸ்துவின் நீதி, தேவனுடைய நீதி மற்றும் நற்செயல்களின் ஜீவனுள்ள சாட்சியாவேன். உமது நாமத்தின் மகிமைக்காக உமது ஞானத்தின் வெளிப்பாடாக என்னை நியமித்துள்ளதால் பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நான் உலகத்திற்கு உமது நீதியை காண்பிப்பதோடு உமது நீதியை பிரஸ்தாபிப்பேன். நான் இந்த புரிதலில் பயணிப்பேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். மேலதிக பாடம் ரோமர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் முதல் இருபத்தி ஆறாம் வசனம் வரை. இப்படி இருக்க நியாயப்பிரமாணம் இல்லாமல் தேவநீதி வெளியாக்கப்பட்டிருக்கிறது. அதை குறித்து நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களும் சாட்சியிடுகிறது. அது இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவநீதியே.
விசுவாசிக்கிற எவர்களுக்குள்ளும் எவர்கள் மேலும் அது பலிக்கும். வித்தியாசமே இல்லை. எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். தேவன் பொறுமையாயிருந்த முற்காலத்தில் நடந்த பாவங்களை தாம் பொறுத்து கொண்டதை குறித்து தம்முடைய நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும் தாம் நீதியுள்ளவரும் இயேசுவினிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவனை நீதிமானாக்குகிறவருமாய் விளங்கும்படி இக்காலத்திலே தமது நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும் கிறிஸ்து இயேசுவினுடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியாக அவரையே ஏற்படுத்தினார். இரண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம், ரோமர் நான்கு இருபத்தி நாலாம் இருபத்தி ஐந்தாம் வசனங்கள். வாசியுங்கள். கர்த்தருடைய வழி நடத்துதலை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென். நன்றி.